நாகை அருகே குருக்கத்தியில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பெண்ணிடம் செயின் பறிப்பு. சம்பவ இடத்தில் டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் ஆய்வு. மோப்பநாய் கொண்டு போலீசார் விசாரணை. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குருக்கத்தி பகுதியைச் சேர்ந்தவர் பன்னீர்செல்வம். இவரது மனைவி மகேஸ்வரி. மகேஸ்வரியும் அவரது கணவர் பன்னீர்செல்வமும் தனது வீட்டின் முன்பகுதி வராண்டாவில் இரவு நேரத்தில் படுத்து தூங்குவது வழக்கம். அந்த வகையில் இரவு மகேஸ்வரி வராண்டாவில் படுத்து தூங்கியுள்ளார். அப்போது இரவு பனிரெண்டு மணியளவில் தூங்கிக் கொண்டிருந்த மகேஸ்வரியின் கழுத்தில் கிடந்த ஐந்து பவுன் தாலி செயினை பிடித்து மர்ம நபர் இழுத்துள்ளார். அவர் கழுத்து இருக்கவே கத்தி கூச்சலிட்டுள்ளார். பன்னீர்செல்வம் சுதாரித்து எழுவதற்குள் அந்த மர்ம நபர் செயினை அறுத்து கொண்டு தப்பித்து ஓடியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மகேஸ்வரி கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டார். மேலும் மோப்பநாய் கொண்டு போலீசார் வீடு மற்றும் தெருக்களில் சோதனை செய்தனர். நாகை அருகே இரவில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பெண்ணிடம் செயினை பறித்துச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அது அதில் இந்த போகிறது வர்றதெல்லாம் இந்த மெயின் ரோடாக இருக்கிறதுனால எல்லாரும் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல.
இது நைட்லையாம்மா? நைட்டில் தான் நைட் நைட்டு.
பன்னெண்டு முப்பது பன்னெண்டு இங்கே தான் பிறந்தோம்.
ஓ ஓ ஓ ம் பண்ணியாச்சா?
உடனே போயிட்டோம் சார்.
தகவல்லாம் ஒன்றும் சொல்கிறேன். டிஎஸ்பி சொல்லனா எங்களுக்கு தெரியாது.
இல்லை இல்லை, அவங்க இந்த பேசுறது தம்பி மாதிரி தான் இருப்பாங்களா, கொஞ்சம் ஹைட் பண்ணி இதே மாதிரி ஆஃபீஸர் மாதிரி நான் அவனுக்கு
யார் மாதிரி? ஆ, அதான் செய்தி தான் இதுவும்.
தப்பிக்கிட்டான். ஏற்கனவே பதினொரு மணிக்கு வந்துட்டான். தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு அதில் கரெக்டாக அவன் மெதுவாக இது பண்ணியிருக்கான்.
கொள்ளை யார் கொள்ள இந்த பம்பு சாமி கொள்ள அது யார் கொள்ள?
புதைக்கிறது மட்டும்
அது பக்கத்துல ஒரு
பக்கத்தில் வந்து மாரியம்மன் கோயில் இடம் இந்த உள்ளே இருக்கு மாரியம்மன் கோயில்.
சுடுகாடு.